அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டை தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் இன்று காலை காணொலி மூலமாக தொடங்கி வைத்தார். இன்றும் நாளையும் முத்தமிழ் முருகன் மாநாடு நடைபெறுகிறது. கிருஷ்ணகிரி போலி NCC பாலியல் குற்றச்சாட்டில் கைதான நாம் தமிழர் முன்னாள் நிர்வாகி சிவராமன் எலி பேஸ்ட் சாப்பிட்டு தற்கொலைக்கு முயன்ற நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தபோது உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். அவரது மரணத்தில் எந்த சந்தேகமும் இல்லை, தற்கொலைதான், இதற்கு பின்னால் யாரும் இல்லை என சீமான் தெரிவித்துள்ளார். அதே வேளையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சந்தேகம் இருப்பதாக தெரிவித்துள்ளார். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் மைதானத்தில் குடியரசுத் தலைவர் பதக்கங்கள், உள்துறை அமைச்சர் பதக்கங்கள் மற்றும் முதலமைச்சர் பதக்கங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பேசுகையில், காவல்துறையை நவீனமயமாக்கியவர் மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி. காவல்துறையில் மகளிருக்கு வாய்ப்பு அளித்தது கருணாநிதிதான். மகப்பேறு விடுப்பு முடிந்து பணிக்கு திரும்பும் பெண் காவலர்களுக்கு அவர்கள் விரும்பும் இடங்களில் பணி வழங்கப்படும் என்றார். உக்ரைன் சென்றுள்ள பிரதமர் மோடி அந்நாட்டு அதிபர் ஜெலன்ஸ்கியை சந்தித்து பேசினார். அப்போது உக்ரைனில் அமைதி எப்போதும் நிலவ வேண்டும் என்று இந்தியா நம்புகிறது என தெரிவித்தார். இந்திய பிரதமர் மோடி உக்ரைன் சென்றுள்ள நிலையில் உக்ரைன் அமைதி மாநாட்டை நடத்த பிரதமர் மோடிக்கு ஜெலன்ஸ்கி அழைப்பு விடுத்தார். ரஷ்யா மீது மேற்குலகம் பொருளாதார தடைகள் விதித்திருந்தாலும் இந்தியா உள்ளிட்ட நாடுகள் இன்னும் ரஷ்யாவிடம் இருந்து எண்ணெய் எரிசக்தியை ஏற்றுமதி செய்து வருகிறது என்று சுட்டிக்காட்டிய ஜெலன்ஸ்கி, ரஷ்யாவுடனான இந்த வர்த்தகத்தை இந்தியா உள்ளிட்ட நாடுகள் நிறுத்திக் கொண்டால் அது ரஷ்யாவிற்கு மிகப்பெரிய சவால்களை ஏற்படுத்தும் என்று தெரிவித்தார். இதன் மூலம் போர் நிறுத்தத்திற்கு ரஷ்யாவை சம்மதிக்க வைக்க முடியும் என ஜெலன்ஸ்கி நம்புகிறார். இந்திய அணியின் முன்னணி இடதுகை பேட்ஸ்மேனாக திகழ்ந்த ஷிகர் தவான் கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார்.